சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
சரிங்க, ஆனால் எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பைசா வேணுமே.
இந்த மாதம் தொடக்கத்தில் ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டேன்லடா, இன்னும் திருப்பியும் பைசா கேட்குற?
இல்லைங்க, கொஞ்சம் செலவாகி போச்சு.
என்னம்மா செலவு? வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துடுறேன், காய்கறியும் வாங்கிட்டு வந்துடுறேன், கறி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் உனக்கு என்னம்மா செலவு? வீட்டில் தானே இருக்க?
ஆமாங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன், சும்மா தான் இருக்கேன். எனக்கு எந்த செலவுமே கிடையாது. நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லைடா, கோவப்படாத, நான் அதுக்காக சொல்லலை, ஏன்னு கேட்டேன். இரநூறுபா இருக்கு, வாங்கிக்கிறியா?
சரி.
இந்தாடா. சரிடா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க. இந்த இரநூறு ஓவாக்கி எத்தனை கேள்வி அப்போ. எப்போ பார்த்தாலும் எல்லாரும் சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னே சொல்கிறாங்களே, ஏதாவது பண்ணுவோமா பேசாமல்? சரி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். ஹலோ ஏம்மா, என்ன செய்திய? என்ன செஞ்சிட்ருக்கீய? இது வேலையாக இருக்கீங்களா? பிறவு பேசியலா? வைங்க. என்ன வேலையாக இருக்கேன்னு சடக்குன்னு கட் பண்ணதாவ, அப்போ நான் என்ன சும்மாவா இருக்கேன்? சரி, சங்கீதா சும்மா தான் இருப்பா, அவளுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ சங்கி, என்னடா பண்ணுற? இது மதி மாதிரியே இருக்குது, அவளே தான். மதி, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன். ஹாஸ்பிட்டலில் நான் டியூட்டியில் இருக்கேன், சரியா? பேஷண்ட் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். நீ சும்மா தானே இருக்க, நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ஏய் இல்லடி, ஒரு நிமிஷம் கேளே. ஏய், சொல்கிறதுக்குள்ளே கட் பண்ணிட்டாளே, அவ்வளோ பிஸியாக இருக்காளோ? இன்னைக்கு என்ன போகிற இடம்லாம் முட்டுச்சந்தா இருக்கு. சே, இவர் என்னடானா காலையில் நீ சும்மா தானே இருக்க சும்மா தானே இருக்கங்காரு. ஒரு இரநூறு ஒரு ஓவா கேட்டதுக்கு ஓவராக அழுறாரு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் அம்மா என்னடான்னா சும்மா தானே இருக்காங்க. ஃப்ரெண்டு வேறு இதே தான் சொல்கிறா. நம்ம சும்மா இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு போல். இனிமேல் நம்மளும் ஏதாவது ஒரு வேலை செய்வோம். வேலையை செஞ்சு நம்மளை யாருன்னு நிரூபித்து காட்டுவோம். பக்கத்தில் ஸ்கூல் இருக்கே, ஸ்கூல் வேலைக்கு போகலாமா? ஸ்கூல் வேலைக்கு போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன, காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரை உட்காரவே விட மாட்டாங்க. நின்றுக்கிட்டே எல்லாம் வேலை செய்யணும். அது நமக்கு சரிப்பட்டு வராது. ம், அந்த வேலை வேண்டாம். ஏதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு பேசாமல் வேலைக்கு போயிடலாமோ? ஐயையோ, அதுக்கு டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சு கொடுத்தா தானே சம்பளமே தருவாங்க. இல்லை டார்ச்சர்லாம் பண்ணுவாங்க. அந்த வேலை நமக்கு சரிப்பட்டு வராது. வேறு என்ன வேலைக்கு போகலாம்? பேசாமல் பக்கத்தூரில் இருக்க பேங்குக்கு வேலைக்கு போகலாமோ? பேங்குக்கு வேலைக்கு போகலாம். ஆனால் அங்கே பஸ் ஏறிலாம் போகணும். பஸ்ஸு நமக்கு ஒத்துக்கிடாதே, ஒரே கூட்டமாக இருக்கும். நெரிசலில் நம்மளாலலாம் ட்ராவல் பண்ண முடியாதே. என்ன பண்ணலாம்? ஒரே டென்ஷனாக இருக்கே. நம்மளும் ஏதாவது சாதிச்சு காட்டணும். மணி பதினொன்னாச்சோ, வயிறு வேறு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு யோசிப்போம். ம், என்ன மனம் என்ன மனம் என்ன டேஸ்ட்டு அப்பா. வேலைக்கு போனால் அந்த சோபாலாம் உட்காந்து இனிமேல் டீ குடிக்க முடியாதுல்ல. பெசட்டு வீட்டில் இருந்து வேலை பார்க்குற மாதிரி எதையாவது யோசித்து வேலை பார்ப்போம். ஆமாம், அன்றைக்கி இந்த சின்ன பொண்ணு சொல்லிகிட்டே இருந்தால, ஏக்கா வீட்டிலேருந்து நான் வேலை பார்த்துட்ருக்கேன், எனக்கு நிறையா காசு வருது, இப்போ நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன்னு சொன்னால, என்னென்னு கேட்போமா?
ஹலோ சின்ன பொண்ணு,
ஹலோ சொல்லுங்கள் மதியக்கா.
வீட்டில் இருந்து வேலை செஞ்சு துட்டு சம்பாதிக்கேன்னு சொன்னல, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லியா? வீட்டுக்கு வரியா? ஃப்ரீயாக தானே இருக்க? வாயேன் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாயேன்.
நான் வாரேங்க்கா, உங்கள் வீட்டுக்கிட்ட தான் நிற்கேன். இந்த வாரேன், ஒரு நிமிஷத்தில் வந்துடுவேன்க்கா.
ஆமாம் வா, சீக்கிரம் வா, நான் மட்டும்தான் இருக்கேன் சரியா? வா சின்ன பொண்ணு வந்து உட்காரு.
சொல்லுங்கக்கா, என்ன?
நீ வீட்டில் இருந்தே பணம் சம்பாதிக்கல, அது என்ன வேலை, அது எப்படி என்ன செய்யணும் கொஞ்சம் சொல்லேன்.
அதுவாக்கா, அது ஒன்றும் கஷ்டமான வேலைலாம் கிடையாது. உங்ககிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குல்ல?
ஆமாம் இருக்கு சின்ன பொண்ணு.
அதில் ஒரு ஆப்பு நான் சொல்லுவேன், அதை மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் போதும். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை மூணு மணி நேரம் விளம்பரம் மட்டும் பார்த்தா போதும், நமக்கு சம்பளம் உண்டு.
என்னது விளம்பரம் பார்த்தா சம்பளமா? இப்போ வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம் அப்படி தானே சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, எங்கேயுமே போக வேண்டாம், வீட்டில் இருந்தே நீங்கள் சம்பாதிக்கலாம்.
அப்போ சொல்லு, உடனே இன்ஸ்டால் பண்ணி நானும் சம்பாதிக்க ஆரம்பிக்க போகிறேன். ஆமாம் சின்ன பொண்ணு, நீ எவ்வளோ சம்பாதிப்ப ஒரு மாதத்துக்கு?
நானாக்கா மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன் அந்த ஆப்பில் இருந்து.
சரி, எனக்கு உடனே இன்ஸ்டால் பண்ணித்தா.
அக்கா, ஆனால் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முன்னாடி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணால் தான் அந்த ஆப்பில் இருந்து உங்களுக்கு பணம் வரும், பார்த்துக்கோங்க.
பர்ச்சேஸா? என்ன பண்ணணும்?
ஒன்றும் இல்லைக்கா, அந்த கம்பெனி ப்ராடக்ட் எல்லாம் உங்ககிட்ட தருவாங்க. சோப்பு, பவுடரு, அதுக்கப்புறம் நிறைய டேப்லெட்டு, ஹெல்த்தியான திங்ஸ் நிறைய உங்ககிட்ட தருவாங்க. நீங்கள் அதை உங்களுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வெளியில் சேல் கூட பண்ணலாம்க்கா, அது உங்களுடைய விருப்பம். அந்த மாதிரி திங்ஸை நீங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
எவ்வளோ என்ன சொன்ன நீ? விளம்பரம் பார்த்தா துட்டு வரும்னு. இப்போ திடீர்னு என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்லைக்கா, விளம்பரம் பார்த்தா தான் துட்டு. ஆனால் நம்ம கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ நாளும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ எனக்கு ஒரு நூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதுமா?
அக்கா அப்படிலாம் செய்ய முடியாது.
அப்போ என்னதான் செய்யணும்?
இதில் மூணு ஸ்கீம் இருக்குக்கா. நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கும் பர்ச்சேஸ் பண்ணலாம், அறுபதாயிரம் ரூபாய்க்கும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம்தான். முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். அறுபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
என்னது துட்டு கட்டணுமா? எனக்கு தலை சுத்துதுடி.
ஏக்கா எதுக்கு இப்படி சொல்றீங்க? நீங்கள் பத்து மாதத்துலேயே போட்ட காசு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வாரது எல்லாம் உங்களுக்கு மிச்சம் துட்டுந்தாங்க்கா.
யார் என்னன்னே தெரியாமல் எப்படி துட்டு போட முடியும்?
ஏக்கா இதெல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான்க்கா, எனக்கு தெரியும்க்கா அவங்கள. நீங்கள் ஒரு வேளை பாஸ்வேர்டை தொலைச்சிங்கன்னா கூட லெட்ரு எழுதி கொடுத்து சைன் வாங்கினாதான்க்கா அந்த ஆப்பே ஓப்பன் பண்ண முடியும். அவ்வளோ பாதுகாப்பாக கரெக்டாக ரூல்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுதாங்க தெரியுமா?
அப்படியா சொல்கிற?
ஆமாக்கா,
நீ எவ்வளோடி சம்பாதிக்க?
நான் மாதம் பன்னெண்டாயிரரூவா சம்பாதிக்கேன்.
பன்னெண்டாயிரம் ரூபாயா?
ஆமாக்கா.
என்கிட்ட அவ்வளோ காசு இல்லையே.
ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. நீங்கள் முப்பதாயிரரூபா கூட போடலாம். முப்பதாயிரரூபா போட்டீங்க அப்படின்னா மாதம் மூவாயிரரூபா உங்களுக்கு கிடைக்கும்க்கா.
விளம்பரம் மட்டும் பார்த்தா போதுமாட்டி மூவாயிரம் ரூபா கொடுத்துருவாங்களா?
ஆ போதும்க்கா. விளம்பரம் மட்டும் பார்த்தா போதும். மூவாயிரரூபா மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் டான்னு ஏறிடும்க்கா.
நீ இப்போ எத்தனை மாசமாக சம்பாதிக்க?
நான் இப்போ ஒரு ரெண்டு மாதமாக சம்பாதிச்சிட்ருக்கேன்க்கா. வீட்டில் இருந்தே சம்பாதிக்கேன்.
சரி, அப்போ எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மட்டும் போடு, போதுமா?
ம் சரிக்கா.
இந்த சின்ன பொண்ணு காசு, நீ இதை எனக்கு அப்படியே போட்டு விட்டுரு சரியா? நானும் இனிமேல் டெய்லி ஒரு மணி நேரம் விளம்பரம் பார்க்குறேன். நானும் மாதம் மாதம் சம்பாதிக்க போகிறேன். இனிமேல் நான் வீட்டில் சும்மா இல்லை.
ம் சரிக்கா.
நம்ம விளம்பரம் பார்க்க ஆரம்பித்து ஒரு மாதம் ஆச்சு. இனிமேல் காசு வரப்போகுது. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, வாசக்கதவை ரசலட்சுமி தட்டுகிற வேளை இது. யாரோ வர மாதிரி இருக்கு. என்ன ராசலட்சுமி வரும்னு பார்த்தா சின்ன பொண்ணு வந்து நிக்கி.
எக்கா எக்கா எக்கா,
என்ன சின்ன பொண்ணு, எதுக்கு அழுதுகிட்டே வர?
நம்ம பைசா போட்டோம்ல அந்த மீ we by ஆப்பில், அந்த ஆப்புக்காரன் இழுத்து மூடிட்டு ஓடிட்டானாம்க்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுங்க? வர விளையாட்டு கூட அப்படி சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துது பார்த்துக்கோ.
ஏக்கா உண்மையாக தான் சொல்றேன், அவன் ஓடி போயிட்டானாக்கா. நம்ம துட்டுலாம் போச்சுக்கா.
ஏட்டி நான் வேற என் புருஷனுக்கு தெரியாம போட்டேன். அவருக்கு தெரிஞ்சா என்னை வந்து கொன்னே விடுவார். பத்து மாசமா நான் அவர்கிட்ட ஆட்டை போட்டு சேர்த்து வச்ச காசுடி, நூறு இரநூறுமா வாங்கி சேர்த்து வச்ச காசு எல்லாம் போச்சா?
எல்லாம் போச்சுக்கா. உங்களுக்கும் போச்சு, எனக்கும் போச்சு.
சின்ன பொண்ணு நீ அன்னைக்கு என்ன சொன்ன அந்தாலும் எனக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு நம்ம ஊரை தான்க்கா நம்பி துட்டு போடலாம்னு சொன்னேன்.
ஏக்கா இப்படிதான்க்கா என் ஃப்ரெண்டு சொன்னா, அதை நம்பி தான்க்கா நான் போட்டேன்.
அப்போ அவளுக்கு எந்த ஊருட்டி? அவட்ட கேட்டால் தெரியும்ல, துட்டை வாங்கிடலாம்ல.
ஏக்கா அவளுக்கு சென்னையில், அவளுக்கு இந்த ஊரில் இல்லை.
அப்புறம் ஏன்டி நீ நம்ம ஊருக்கார ஆளுன்னு சொன்ன?
சொன்னது அப்படியே சொன்னேங்க்கா.